அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். அணுவின் குவாண்டம் இயக்கவியல் மாதிரி இந்த பாடத்திலிருந்து தன்மதிப்பீடு வினாக்கள்ல கொஷின் நம்பர் 8க்கான ஆன்சரை தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். Ni2+ அல்லது Fe3+ ரெண்டு உலோக அயனிகளை கொடுத்துருக்குறாங்க. Ni அப்படிங்கிறது நிக்கல், Ni2+ அயனியை கொடுத்துருக்குறாங்க. Fe அப்படிங்கிறது இரும்பு, Fe3+ அயனியை கொடுத்துருக்குறாங்க. இவங்க ரெண்டு பேரில் அதிக நிலைப்புத்தன்மை உடைய எலக்ட்ரான் அமைப்பினை பெற்றுள்ளது எது? இதுதான் கொஷின். அப்போ நமக்கு எலக்ட்ரான் அமைப்பை எழுத தெரியணும். எலக்ட்ரான் அமைப்பை எப்படி எழுதலாம்னா, ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு தெரியும் இல்லையா, ஏற்கனவே நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இப்போ முதல்ல வந்து 1s, அடுத்தது 2s, அடுத்தது 2p, அடுத்தது 3s, கரெக்டாக, அடுத்தது 3p, அடுத்தது ஆரோ எதை டச் பண்ணது பாருங்க, 4s, அடுத்தது 3d. நான் இதோடு நிறுத்துறேன். இந்த ஆர்டரில் தான் இந்த அயனியில் இருக்கிற எலக்ட்ரான்களை நம்ம நிரப்ப போகிறோம். முதல்ல நம்ம நிக்கலை எடுத்துக்கலாம். நிக்கலோட அணு எண் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். நிக்கலோட அணு எண் 28. நிக்கலோட எலக்ட்ரான் அமைப்பை முதல்ல எழுதிடலாம். ஸோ முதல்ல யாரு? 1s. எஸ்ல எத்தனை எலக்ட்ரான் இருக்கலாம்? 2 எலக்ட்ரான். அடுத்தது 2s. 2sல எத்தனை எலக்ட்ரான்? 2 எலக்ட்ரான். அடுத்தது யாரு? 2p. 2pல எத்தனை எலக்ட்ரான் இருக்கலாம்? பி ஆர்பிட்டாலில் மேக்சிமம் 6 எலக்ட்ரான். அடுத்தது 3s. 3sல 2 எலக்ட்ரான். அடுத்தது 3p. 3pல மறுபடியும் 6 எலக்ட்ரான். இப்போ நம்ம செக் பண்ணிப்போம். மொத்தம் இங்கே ஒரு 10 18 எலக்ட்ரானை நம்ம இப்போ எழுதிட்டோம். அடுத்தது யாரு? 4s. 4sல எத்தனை எலக்ட்ரான் இருக்கும்? 2 எலக்ட்ரான் இருக்கும். அடுத்தது யாரு? 3d. 3dயில் 8 எலக்ட்ரான் இருக்கும். இப்போ நீங்கள் கவுண்ட் பண்ணி பாருங்கள். 6 4 10 20 28. இங்கே 28 அணு எண், 28 எலக்ட்ரானை நம்ம நிரப்பிட்டோம். இதுதான் நிக்கலோட எலக்ட்ரான் அமைப்பு. இப்போ Ni2+ அயனியோட எலக்ட்ரான் அமைப்பை எழுதணும். ஏன்னா கொஷினில் அதானே கேட்டிருக்கிறாங்க. அப்போனா நிக்கல் கிட்ட இருந்து 2 எலக்ட்ரானை நம்ம ரிமூவ் பண்ணணும், நீக்கணும். அப்போ எங்கேருந்து நீக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடைசி ஆர்பிட்டாலிருந்து தான் நீக்கணும். அப்போ கடைசி ஷெல் அப்படின்னு சொல்கிறப்ப, கடைசி கூடு அப்படிங்கிறப்ப நீங்கள் இங்கே இதுதானே கடைசியாக இருக்குது அப்படின்னு இதை எடுத்துடக்கூடாது. பாருங்கள், இங்கே 3 இருக்குது, இதில் 4 இருக்குது. ஸோ 4 தான் கடைசி கூடு, ரைட்டா? ஸோ இங்கேருந்து தான் நீங்கள் அந்த 2 எலக்ட்ரானை எடுக்கணும்.
அப்போ எலக்ட்ரான் அமைப்பை எப்படி எழுதலாம்? 1s2, 2s2, 2p6, 3s2, 3p6, 4s0, 3d8. புரியுதா ஏன் எஸ்லேருந்து 2 எலக்ட்ரான் எடுத்தோன்னு? 2 ப்ளஸ் இருக்குது, அதனால் 2 எலக்ட்ரான் எடுத்தோம். ஏன் இங்கேருந்து எடுத்தோம்னா இதுதான் கடைசி கூடு, கடைசியில் இருக்கிற ஆர்பிட்டால். நிலைப்புத்தன்மை அப்படின்னு சொல்கிறப்ப இவரோட 3D ஆர்பிட்டாலை தான் பார்க்கணும். 3D orbital அப்படின்னு சொல்கிறப்ப டி ஆர்பிட்டாலில் எப்போவுமே 5 ஆர்பிட்டால் இருக்கும். டி ஆர்பிட்டால் 5 ஆர்பிட்டால். இப்போ 8 எலக்ட்ரான், நம்ம 8 எலக்ட்ரானை ஃபில் பண்ணணும். ஒன்று ஒன்றா தான் ஃபில் பண்ணணும். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8. எப்படி ஃபில் பண்ணியிருக்க புரியுதா? ரைட். இப்போ நம்ம இரும்புக்கு போகலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா அணு எண் 26 இது. இப்போ இவரோட எலக்ட்ரான் அமைப்பை எப்படி எழுதுறது? 1s2, 2s2, 2p6, 10 electron ஆச்சா? 3s2, 3p6, 4s2. பாருங்க, 20 எலக்ட்ரான் ஆயிடுச்சு. இன்னும் 6 எலக்ட்ரான். அடுத்தது 3Dயில் 6 எலக்ட்ரான். முதல்ல இந்த ஆர்டரை தெரிஞ்சுக்கணும். அப்புறம் ஒரு ஒரு ஆர்பிட்டால்லையும் அதிகபட்சமாக எத்தனை எலக்ட்ரான் ஃபில் பண்ண முடியும் அப்படின்னு உங்களுக்கு தெரியணும். எஸ்னா 2 எலக்ட்ரான், பினா 6 எலக்ட்ரான், டினா 10 எலக்ட்ரான். ஸோ அதை பேஸ் பண்ணி அதிகபட்சமாக எத்தனை எலக்ட்ரான் இருக்க முடியுமோ அதெல்லாம் ஃபில் பண்ணிக்கிட்டே வரும். டியில் பார்த்தீங்கன்னா 10 எலக்ட்ரான் இருக்கும். ஆனால் மிச்சம் இங்கே 6 தான் இருக்குது. 20 போக இன்னும் 6 தான் இருக்குது. அதனால் இங்கே 3d6ன்னு போட்டுடுறோம். இப்போ கொஷினில் என்ன கேட்டிருக்காங்க? Fe3+ அயனியோடது தான் கேட்குறாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? இங்கேருந்து 3 எலக்ட்ரானை நீக்கணும். அப்போ எங்கேருந்து நீக்கலாம்? முதல்ல 4sலேருந்து எடுக்கணும். 3 எலக்ட்ரான், இங்கே 2 தான் இருக்குது. இன்னும் ஒரு எலக்ட்ரான் அப்புறம் இவர்கிட்டேருந்து எடுக்கணும். சரியா? இப்போ எழுதலாமா? 1s2, 2s2, 2p6, 3s2, 3p6. பாருங்க, 4sல இருந்து இதுதானே கடைசி கூடு, கடைசி ஆர்பிட்டால். ஸோ 4sல 2 எலக்ட்ரான் எடுத்துட்டோம், 0. 3 எலக்ட்ரான் எடுக்கணும், இன்னும் ஒரு எலக்ட்ரானை இதுக்கிட்ட இருந்து எடுத்துட்டோம், 3d5. இப்போ இதுதான் வெளிக்கூடு, 3d5. அப்போ டி ஆர்பிட்டால் அப்படிங்கிறப்ப 5 கட்டம் இருக்கும். 1, 2, 3, 4, 5. 3d orbital 5 electron இருக்குது. இது 3d orbital 8 electron இருக்குது. இப்போது இந்த 5 எலக்ட்ரானை ஃபில் பண்ணுறோம். 1, 2, 3, 4, 5.
இப்போ கொஸ்டின் என்னது? அதிக நிலைப்புத்தன்மையுடைய எலக்ட்ரான் அமைப்பு எதுன்னு கேட்குறாங்க. அப்போ இங்கே Ni2+ல 3d8 இருக்குது. அப்போ அந்த எலக்ட்ரானோட அரேஞ்ச்மெண்ட் அமைப்பு இப்படி தான் இருக்கும். Fe3+ல 3d5, அப்போ 5 எலக்ட்ரான் ஒன்று ஒன்று ஒத்த ஒத்தையாக இருக்குது. இப்போ இந்த மாதிரி இருக்கிறத பாதி அளவு நிரம்பிய ஆர்பிட்டால், ஏன்னா 3Dயில் அதிகபட்சம் 10, 10ல் சரிபாதி 5, இப்போ சரிபாதி நிரம்பிய ஆர்பிட்டால் இங்கே இருக்குது. இங்கே வந்து பகுதி அளவு, பகுதி அளவுனா சரிபாதியும் கிடையாது முழுசும் கிடையாது, ரைட்டா? அப்போ இது வந்து பகுதி அளவு நிரம்பிய ஆர்பிட்டால். நிலைப்புத்தன்மை அப்படின்னு சொல்கிறப்ப யாருக்கு சரிபாதி நிரம்பிய ஆர்பிட்டால் இருக்கோ அவங்க தான் அதிக நிலைப்புத்தன்மை உடையவங்க. அப்போது இந்த ரெண்டு எலக்ட்ரான் அமைப்பில் யாரோட எலக்ட்ரான் அமைப்பு நிலைப்புத்தன்மை அதிக நிலைப்புத்தன்மை உடையது? Fe3+. So இதுதான் ஆன்சர். பட் நீங்கள் இந்த கொஷின் கேட்டிருக்காங்க, இதுக்கான ஆன்சர் எழுதணும்னா கொஸ்டினில் Ni2+ Fe3+ தானே சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களோட எலக்ட்ரான் அமைப்பை மட்டும் எழுதிட்டு அதுக்கப்புறம் பகுதியளவு நிரம்பிய ஆர்பிட்டால், சரிபாதி நிரம்பிய ஆர்பிட்டால் அப்படின்னு இந்த எலக்ட்ரான் அமைப்புக்கு எழுதிட்டு இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்லணும்.